புரிஞ்சு கொண்டா? மனுஷனுக்கும் தெய்வத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொண்டா? மனுஷன் தேவைக்கு பயன்படுத்துறவன், ஆனா கர்த்தர் அளவில்லாத அன்பினால் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறவர். அந்த வனாந்தரத்துல இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவ வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பிளஸ்ஸிங்கான வார்த்தைய அதுக்கு முன்னால பார்வோனுடைய வீட்டுல அவ இருந்த அரண்மனையில இருந்த போதும் ஆபிரகாமுடைய வீட்டுல இருந்த போதும் கண்டிப்பா அவ காது கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவரை ஒருவர் மற்றவர் வாழ்த்துகிறதை தூரத்திலிருந்து ஒரு நாள் கேட்டிருப்பா. எப்படி அவர் அவங்கள வாழ்த்துறாரு, அவர் அவங்கள வாழ்த்துறாரு, இதை தூரத்திலிருந்து கேட்டிருப்பா. எனக்கு ஒரு வாழ்த்துதல் எங்க இருந்து வரும்? கண்டிப்பா சொல்றேன், அந்த அடிமை பெண் அது வரைக்கும் வாழ்த்துதலின் சத்தத்தை கேட்டிருக்கவே மாட்டான். ஆனா கர்த்தர் அவளிடத்துல போய், நான் உன் பிள்ளைய பெரிய ஜாதி ஆக்குவேன். நம்ம ஆண்டவர் எவ்வளவு நம்மை நேசிக்கிறார் பாருங்க, எவ்வளவு இரக்கம் உள்ளவர் பாருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ஆகாருக்கே கர்த்தர் இவ்வளவு இரக்கத்தை வச்சிருந்தாருன்னா என் லைஃப்ல உங்க லைஃப்ல ஆண்டவர் பெரிய இரக்கத்தை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. கரம் உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்ப இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல நான் வாசிக்கும் போது அதனுடைய ஒன்பதாவது வசனம், பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு. ஆபிரகாமை நோக்கி திரும்ப வீட்டுல பிரச்சனை வருது. இப்போ சாராய்க்கு குழந்தை பிறந்துருச்சு, வாக்குத்தத்த புத்திரன் ஈசாக்கு பிறந்துட்டார். தள்ளாத வயசுல எபிரேயர்கள் நிருபத்துல வசனம் சொல்லுது, சாராய்க்கு அந்த கர்ப்பம் உண்டானது விசுவாசத்தினாலே சாராள் கர்ப்பம் தரித்தாள், வாக்குத்தத்த புத்திரனை பெற்றாள். இப்ப வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க, ஆபிரகாமுக்கு ரெண்டு பிள்ளைங்க. மூத்த பிள்ளை இஸ்மவேல் ஈசாக்க பார்த்து பரியாசம் பண்ணதை பார்த்த உடனே ஆபிரகாமை நோக்கி சாராள் சொல்றாங்க, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் என்ன பண்ணும்? புறம்பே தள்ளும். பாருங்களேன், எடுக்கிற முடிவுகள் ஈஸியா கட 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 கடன்னு அடிமைக்கு மேல எடுக்க முடியுது. யார் நீ? என் பிள்ளைய பார்த்து பரியாசம் பண்ற, என் வீட்டுல இருந்துட்டு பரியாசம் பண்ற. ஆபிரகாமை பார்த்து திரும்ப திரும்ப பிரஷர் யாருக்குன்னா ஆபிரகாம் தான் பிரஷர். திரும்ப திரும்ப கணவருக்கு தான் பிரஷர். இதை செய்யறியா இல்ல வேற எதுவும் நடக்கும், மிரட்டுறது. ஆபிரகாமை நோக்கி இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும். இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பது இல்லை என்றாள். பதினொன்றாவது வசனம், தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. இங்க கூட ஆகாரை குறித்து சொல்லப்பட்ட காரியம் ஆபிரகாமுக்கு துக்கமா இல்ல, தன் மகனாகிய இஸ்மவேலை குறித்து சொல்லப்பட்ட, ஏன்னா பிள்ளை வளர்ந்துருச்சு, கிட்டத்தட்ட பதிமூணு வயசு ஆயிருச்சு பிள்ளைக்கு. அந்த காரியம் ஆபிரகாமுக்கு துக்கமா இருந்தது. பன்னிரெண்டாவது வசனம், அப்பொழுது தேவன் ஆபிரகாம் நோக்கி அந்த பிள்ளையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமா இருக்க வேண்டாம், ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதெல்லாவற்றையும் கேள். என்னன்னா பனிரெண்டாவது அதி பதினாறாவது அதிகாரத்துல சாராள் சொன்னதெல்லாம் மண்டே மண்டே ஆட்டுன இல்ல, ஆமான்னு சொன்ன இல்ல, இப்பவும் கேளு. இப்ப ஏன் துக்கமா இருக்கு? அப்ப அவ மறுமனையாட்டியா கொடுக்கும் போது சரிம்மா அப்படின்னு ஏத்துக்கிட்டல, இப்பவும் உன் மனைவி சொல்றதே கேளு. பதிமூணாவது வசனம், ஆண்டவருடைய கிருபை வெளிப்படுது பாருங்க. அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருக்கிறபடியினால் அவனையும் ஜாதியாக்குவேன். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவனையும் ஜாதியாக்குவேன். இதை கேட்ட உடனே பதினாலாவது வசனத்துல ஆபிராம் காலையில எழும்பி அப்பத்தை எடுத்து ஒரு துருத்தி தண்ணியை எடுத்து ஆகாருடைய தோளுக்கு மேல வச்சு பிள்ளையை ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பி விட்டான். லிட்டரலா எப்படி புரிஞ்சுக்கலாம்னா துரத்தி விட்டான். போ, ஒன்னால தானே குழப்பம், ஒன்னால தானே பிரச்சனை. பதினாறாவது வசன அதிகாரத்திலையும் உன் மேலதான் அவ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா, என் வீட்டுல நிம்மதியே இல்லை, இப்ப பாரு பிள்ளை இவ்வளவு வளர்ந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டாமா, பிள்ளைய சரியா வளர்த்த வேண்டாமா, உன் நிலை என்னன்னு தெரியல, உன் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியல, பிள்ளைகிட்ட சொல்லில வளர்க்கணும், ஈசாக்குக்கு பிறந்துட்டான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு சொல்ல வேண்டாமா? அந்த மைண்ட் செட்ல ஐயா என்ன பண்றாருன்னா, பைபிள் சொல்லுது செல்வ சீமான் யாரு? ஆபிரகாம்.
ஏய்யா போகும்போது வழிக்கு கொஞ்சம் செலவுக்கு ஒரு பொற்காசு கொடுத்து அனுப்ப வேண்டியது, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அப்பம், போ, எக்கேடு கெட்டும் போங்க, நாங்களாச்சும் சமாதானத்தோடு இருக்கட்டும், இனியாவது குடும்பத்துல நிம்மதி வரட்டும், போங்க. துரத்தி விடப்பட்டாள். எங்க தொடங்குனது ஆகாருடைய அலைச்சல்? அவ நினைச்சிருப்பா, நான் விரும்பி வாழ்க்கப்படல, என் வாழ்க்கையில எல்லாமே கெட்ட கெட்ட காரியமா அதுவா நடக்குதே, நான் என்ன பண்ணுனேன், அப்படி அமைஞ்சிருச்சு. பிறப்பு, வாழ்ந்த விதம், என்னை நடத்துற விதம், என் அங்கலாய்ப்பையும் அலைச்சலையும் யார் பார்ப்பா? யோசிச்சிருக்கலாம். பைபிள் சொல்லுது, பிள்ளையை ஒப்பு கொடுத்து அனுப்பிட்டு அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாள். எங்க போகணும்னே தெரியல, பிள்ளையை கொண்டு யார்கிட்ட போய் வாழணும்னு தெரியல. ஆபிரகாம் சொல்லி அனுப்பல, இந்த இடத்துல போய் அவரை போய் பாரு, அங்க கொஞ்சம் தஞ்சம் கேளு, பிள்ளை அங்க போய் வளர்த்து, எதுவும் சொல்லல. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அப்பம் கொடுத்து அனுப்பிட்டார். ஏன்னா அடிமை தானே, என்ன வேணாலும் செய்யலாம்ல. ஆனா கர்த்தர் அவளை பார்த்தார். பைபிள் சொல்லுது, வேத வசனம் சொல்லுது, பதினஞ்சாவது வசனம், துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்து போயிருச்சு. பிள்ளைக்கு தண்ணி இல்லை. இப்போ ஆபிரகாம் கொடுத்த கொஞ்சம் தண்ணி தீந்து போயிருச்சு, முடிஞ்சிருச்சு. அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழ் போட்டு, பிள்ளையை செடியின் கீழே போட்டு, பிள்ளை சாகிறதை என்னால பார்க்க முடியாதுன்னு நினைச்சு அம்பு எய்கிற தூரத்துல போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதா. இந்த அழுகையில் அவருடைய ஞாபகங்கள் பல போயிருக்கும். நான் ஒரு சபிக்கப்பட்டவள் இல்ல, மற்றவங்களை போல என்னால வாழ முடியல, மற்றவங்களை போல சமுதாயத்திலும் குடும்பத்திலும் என்னால நிலை நிற்க முடியல, என் லைஃப்ல எவ்வளவு நாள் தான் ஓடுவேன், எவ்வளவு நாள் தான் அநேகரால துரத்தி விடப்படுவேன். இப்ப என் பிள்ளை சாக போகுது, அதை என்னால பார்க்க முடியாதுன்னு தூரத்துல வந்திருக்கிறேன். வனாந்தரத்திலே சத்தமிட்டு அழுகிறாள். பதினேழாவது வசனம், தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆமென் சொல்லுங்கள் சத்தமா, அல்லேலூயா சொல்லுங்கள், அல்லேலூயா. பிள்ளை அழுதது ஆபிரகாமுக்கு கேட்கல. அதுக்கு பிறகு பிள்ளையை குறித்து ஆபிரகாம் விசாரிச்சானான்னு தெரியல, கேட்கல. ஆனா வனாந்திரத்துல பிள்ளையுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டார். நான் சொல்றேன், நம்முடைய அழுகையின் கண்ணீருக்கு கர்த்தரிடத்துல மட்டும்தான் மதிப்பு இருக்கே தவிர மனுஷங்கிட்ட மதிப்பே கிடையாது.
வனாந்தரத்துல யாருமே இல்ல. ஒரு புறம் பிள்ளை அழுது, ஒரு புறம் ஆகார் அழுறாங்க. அந்த சகோதரியை பார்க்கிறதுக்கு யாரும் இல்ல. ஆனா பிள்ளையுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டார். பைபிள் சொல்கிறது, தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை நோக்கி கூப்பிட்டு, ஆகாரை கூப்பிட்டு திரும்ப விசாரிக்கிறார் பாருங்க. ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? ஆபிரகாமும் சாராயும் விசாரிக்கல, குடும்பத்திலிருந்து யாரும் விசாரிக்க வரல. ஏன் ஏன் இப்படி துரத்தி விடுறேன்னு யாரும் கேட்கறதுக்கு இல்ல. துரத்தப்பட்டவளை தேடி யாரும் போகல. ஆனா கர்த்தர் தேடி போனார், கர்த்தர் விசாரித்தார். வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவரிடம் சொல்லுங்கள். இந்த பகல் வேளையில என்ன விசாரிக்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். அதனால்தான் சபைக்கு வரும்போது ஜெபிக்க சொல்லுகிறோம். வீடுகள்ல தனியா இருக்கும்போது உங்களுடைய அறை வீட்டை பூட்டி, அறையை பூட்டி, கண்களை மூடி, ஏசப்பா நீர் என்னை விசாரிக்கிறவர், என் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யும், உங்க கவலைகளை எல்லாம் அவரிடம் சொல்லுங்கள். வசனம் அப்படிதான் சொல்லுது, அவரிடம் சொல்லுங்கள், கர்த்தரிடம் சொல்லுங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தைகளை உங்களுடைய இருதயங்களை நிரப்பும். ஹalleluya, ஹalleluya. என்ன ஆச்சுமா உனக்குன்னு கேட்டுட்டு சொல்றாரு, பயப்படாத. சொல்லுங்க சத்தமா, பயப்படாத. சத்தமா சொல்லுங்க, பயப்படாத. வாழ்க்கையில் அவளுடைய எண்ணத்துல, எண்ண ஓட்டத்துல எவ்வளவோ காரியங்கள் ஓடி இருக்கும். கொஞ்ச நேரத்துல பிள்ளை சாக போகுது, எனக்கும் தண்ணி இல்லை, நானும் சாக போறேன், என்னடா லைஃப், ஒரு விதமான பயம் அவளுக்கு வந்திருக்கும். கர்த்தர் சொல்றாரு வனாந்தரத்துல, பயப்படாத, பிள்ளை இருக்கிற இடத்தில் தேவன் அதன் சத்தத்தை கேட்டார். ஏன்னா அந்த பிள்ளைக்கு மேல ஏற்கனவே கர்த்தர் ஒரு வாக்கை கொடுத்திருக்கிறார். அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சூர் வனாந்தரத்தில் அந்த துறவின் பக்கத்தில் உனக்கு வாக்கு கொடுத்தது உனக்கு ஞாபகம் இல்லாம போச்சே ஆகாரே. அந்த பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். அல்லேலூயா சொல்லுங்கள், அல்லேலூயா. பதினெட்டாவது வசனம், நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினாலே பிடித்து கொண்டு போ. அவனை மறுபடியும் சொல்றார், பெரிய ஆ ஆண்டவர் பாருங்க, பதினாறாவது வசனத்துல சொன்ன வார்த்தை தான் இங்கேயும். ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சூழ்நிலைகள் மாறினாலும், நாம் துரத்தப்பட்ட அனுபவத்தில் இருந்தாலும், சாக போகிற நிலையில் இருந்தாலும், வார்த்தை ஜீவன் உள்ளது, அது ஒரு நாளும் மாறாது. இயேசு சொன்னார், வானமும் பூமியும் ஒளிந்து போகலாம், ஆனால் என் வார்த்தைகள், வார்த்தையின் உறுப்பு ஒளிந்து போகாது. நான் சொன்னது சொன்னதுதான். உன் அங்கலாய்ப்ப பார்த்து உன் பிள்ளைய ஆசீர்வதிப்பேன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். பிள்ளை கர்ப்பம் தரிச்சிருக்கும் போதே சொன்னேன். இப்ப பிள்ளை வளர்ந்திருக்கு, இப்ப சாக போற நிலைமையில் இருக்கும் போது சொல்றேன், அந்த பிள்ளைய நான் பெரிய ஜாதியாக மாற்றியே தீருவேன். ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் சொன்னதை செய்யும் அளவும் நம்மை கைவிடாதவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவருடைய வாக்குத்தத்தம் என்ன துரத்திக்கிட்டே வரும். அவருடைய வாக்குத்தத்தம் என்ன துரத்திக்கிட்டே வரும். என் வாழ்க்கையில் அவர் ஆசீர்வதிப்பது நிச்சயம். என் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவது நிச்சயம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நீ பிள்ளைய உன் கையினால பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியா. பத்தொன்பதாவது வசனம், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். வனாந்தரத்துல அந்த பிரச்சனையின் மத்தியில கர்த்தர் கண்களை திறக்கிறார். உங்களுடைய ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறக்கட்டும். கர்த்தர் உங்களுடைய விசுவாச கண்களை திறக்கட்டும். வனாந்தரத்துல நடத்துகிற தேவனுடைய தேவனை உங்களுடைய கண்கள் பார்க்கட்டும். பிரச்சனை மத்தியில உங்க கூட இருக்கிற இயேசுவை உங்கள் கண்கள் பார்க்கட்டும். பாடுகள் மத்தியில, உபத்திரவத்தின் மத்தியில உங்களுக்காய் கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை உங்களுடைய கண்கள் பார்க்கட்டும். ஆண்டவர் புதுசா அங்க ஒரு நீரூற்றை உண்டாக்கல. நான் விசுவாசிக்கிறேன். பனிரெண்டாவது வசனத்துல ஆபிரகாமோடு கர்த்தர் பேசுறார் இல்லையா? நீ பிள்ளைய அனுப்பிரு, அவ சொல்றது மாதிரி செய்யுன்னு சொன்னார் இல்லையா? நீ விட்டுரு, நான் பாத்துக்கிறேன், நான் பெரிய ஜாதி ஆக்குவேன்னு கர்த்தர் சொன்னார் அல்லவா? அதற்கு முன்பாகவே அவளுக்காக, அவள் பிள்ளைக்காக வனாந்தரத்தில் துறவு தண்ணீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததுதான் உண்மை. ஆமீன் சொல்லுங்கள். உங்களை ஒரு பிரச்சனையின் வழியா கர்த்தர் நடத்துறாருன்னா அந்த பிரச்சனையின் மத்தியில ஒரு நீரூற்ற ஆசீர்வாதத்தை ஏற்கனவே கர்த்தர் வச்சுதான் உங்களை அனுப்புறார். விசுவாசிங்கன்னா கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் தான் சொன்னார். பதினாறாவது அதிகாரத்துல ஆகாரோடு திரும்ப போன்னு சொன்னார். இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல ஆபிரகாமோடு உன் மனைவி சொல்றதை செய். பதிமூணாவது வசனத்துல சொல்றாரு, நீ விட்டுரு, நான் பாத்துக்கிறேன், நான் அவளை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்ன ஆண்டவர் கைவிடல. ஆபிரகாம் கைவிட்டார், கர்த்தர் கைவிடல. கர்த்தருடைய வார்த்தை கைவிடல. எத்தனை பேர் ஏசப்பாவை நம்புறீங்க? எத்தனை பேர் கர்த்தரை நம்புறீங்க? யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. அது யாரா இருக்கட்டும், எந்த உறவா இருக்கட்டும், நம்மளை சில நேரத்துல கை கழுவிறோம், கர்த்தர் நம்மை கைவிடாதவர். ஆபிரகாம் கிட்ட சொல்லி, நீ விட்டுருப்பா, உனக்கு முடியல, சாராய் சொல்றதை கேளு, நான் அவனை பெரிய ஜாதியாக்குவேன். அந்த ஆண்டவர் வனாந்தரத்தில் பிள்ளையுடைய சத்தத்தை கேட்கிறார். கேட்டு அவருடைய கண்ணை திறந்து வேதம் சொல்லுது, அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கொண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். இந்த துருத்தி எங்கிருந்து வந்தது? யார் கொடுத்த துருத்தி? ஆபிரகாம் கொடுத்த துருத்தி. வெறும் துருத்தி, வெற்று துருத்தி, காலி பாத்திரம். ஆனா அந்த துருத்தியில் திரும்ப தண்ணீரை ஊற்ற ஆண்டவர் ஏற்கனவே அந்த வனாந்தரத்தில் ஒரு நீர் ஊற்ற ஆகாருக்காகவும் அந்த பிள்ளைக்காகவும் வச்சிருந்தார். அதுல மொண்டு ஆபிரகாம் கொடுத்த ஆசீர்வாதம் குறைஞ்சு போலாம். நான் சொல்றேன், மனுஷன் கொடுக்கிற ஆசீர்வாதம் குறைஞ்சு போகலாம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது பெருகுகிற ஆசீர்வாதம். வனாந்தரத்திலும் நீரூற்றை உண்டு பண்ணுகிறவர். வனாந்தரத்தில் வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். வார்த்தை பொய் இல்லைங்க. உங்களை உணர்ச்சி வசப்படுத்த பேசுற வார்த்தை, பேசப்படுகிற வார்த்தை இல்ல. ஜீவனுள்ள வார்த்தைகள், ஜீவன் தருகிற வார்த்தைகள். சாக கடந்த ஒரு சகோதரியையும் அவருடைய பிள்ளையையும் காப்பாற்றின வார்த்தைகள். நான் பிரசங்கம் பண்ணுகிற இயேசு ஜீவனோடு இருக்கிறார். அவருடைய வார்த்தையிலே உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா, ஆமென். தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தார். இருபதாவது வசனம், தேவன் பிள்ளையுடனே இருந்தார். ஆமென் சொல்லுங்கள். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். கைவிடப்பட்டியா? சிறுமப்படுத்தப்பட்டியா? பைபிள் சொல்லுது, சிறுமைப்பட்டவன் மேல கர்த்தர் சிந்தை உள்ளவராக அவன் மேல நினைவா இருக்கிறார். சிறுமையும் எளிமையும் ஆன என் மேல் நினைவாயிருப்பவரே. சொல்லுங்கள். சிறுமையும் எளிமையும் ஆன என் மேல் நினைவாய் இருப்பவரே. என் பலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறே. என் பலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை நேசிக்கிறே. உங்க மேல கர்த்தர் நினைவாவே இருக்கிறார். ஆமென். அந்த பிள்ளையோடு இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனானான்.
அவன் சாகல. வனாந்தரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனாகணும்னா ஆண்டவர் ஆகாருக்கு காண்பித்த துறவு அவள் கண்ட நாளிலிருந்து வற்றி போகவே இல்லை. ஆபிரகாம் கொடுத்த துருத்தியில் இருந்த தண்ணி செலவழிந்து போயிருச்சு. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் வற்றவே இல்லை. அவனை வளர்த்திருச்சு, வாக்குத்தத்தத்தை நிறைவேற பண்ணிருச்சு. அவன் வனாந்தரத்தில் இருந்தான். இருபத்தி ஒன்னாவது வசனம், அவன் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாளாகிய ஒரு பெண்ணை அவளுக்கு அவனுக்கு விவாகம் பண்ணி வைத்தாள். பாரான் வனாந்தரத்தில் இருந்தான். நீங்க கொஞ்சம் ஹிஸ்டரிய கொஞ்சம் நீங்க புரட்டி பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலர்கள், அதாவது ஈசாக்குடைய வம்சத்தார், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்களுடைய வம்சத்தார் எகிப்திலிருந்து கானானுக்கு பிரயாணம் பண்ணிட்டு போகும்போது நாற்பது வருஷம் வனாந்தரத்துல சுத்துறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷம் எங்க ஆகார் அலைந்து திரிந்தாலோ அந்த பகுதியில சுத்தி சுத்தி வராங்க. நம்ம ஆண்டவர் நீதி செய்கிற தேவன், அவர் பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல. ஆபிரகாமே, நீ ஆகார துரத்தி விடலாம், அவள் வனாந்தரத்தில் அலைய நீ விட்டுருக்கலாம். நான் நீதி செய்கிற தேவன். உன் சந்ததி, நீ நேசிக்கிற உன் ஈசாக்குடைய சந்ததி, உன் யாக்கோபுடைய சந்ததிய முப்பத்தெட்டு வருஷம் கர்த்தர் வனாந்தரத்துல சுத்தி சுத்தி நடக்க வச்சாரு. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் நீதி செய்கிற தேவன், நீதி செய்கிற தேவன். நீங்க திரும்ப இந்த இஸ்மவேலுடைய வம்சத்தை வாசித்து பார்க்கும்போது கர்த்தருடைய கிருபையினால அவன் ஆசீர்வாதமா இருந்தான். ஆதியாகமம் பதினாறு பதினாலுல அந்த துறவு எழுதப்பட்டிருக்கிறது. இருபத்தஞ்சாவது அதிகாரம் பாருங்க, ஆதியாகமம் இருபத்தஞ்சு பனிரெண்டு. சாராளுடைய அடிமை பெண்ணாகிய எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரனாகிய இஸ்மவேலின் வரலாறு. பதினெட்டாவது வசனம், ஆதியாகமம் இருபத்தஞ்சு பதினெட்டு. அவர்கள் ஆவிலா துவங்கி எகிப்திற்கு எதிராக அசீரியாவுக்கு போகிற வழி இருக்கும் சூர் மட்டும் வாசம் பண்ணினார்கள். இது அவன் சகோதரர் எல்லாருக்கும் முன்பாக அவன் குடியேறின பூமி. அவர்கள் வாசம் பண்ணின இடம், குடியிருந்த பூமி. இதே பகுதி ஆவிலா என்கிற பகுதி ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினொன்னு பனிரெண்டுல சொல்லுது. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே என்ன விளையுமா? பொன் விளையும்.
நான் சொன்னேன், ஆபிரகாம் ஒரு பொற்காசு கூட யாருக்கு கொடுக்கல, ஆகாருக்கு கொடுக்கல. கர்த்தர் வாழ வச்ச இடத்தை பாருங்க, பொண்ணு விளையுது, பொண்ணு விளையுது பூமியிலிருந்து. அந்த தேசத்தின் பொன் நல்லது. அவ்விடத்திலே பிதோலாகும் கோமேதக கல்லும் உண்டு. கோமேதக கல் அங்க இருக்கு. இஸ்மவேல் வளர்ந்த இடம், அவன் குடியிருந்த இடம். கர்த்தர் பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லிட்டு அவனை ஓட்டாண்டியா விடல. அந்த சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த பிரதான ஆசாரியுடைய வஸ்திரத்துல கோமேதக கல் பொறிக்கணும்னா இவங்க இஸ்மவேல் வம்சத்துல போய் தான் வாங்கணும் கோமேதக கல்ல. என் கர்த்தர் நீதி செய்கிறவர். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? சிறுமையும் எளிமையுமாகிய நம்மையும் கர்த்தர் நினைத்தருளி நம்முடைய சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. சிறுமையும் எளிமையும் மான என் மேல் நினைவாய் இருப்பவரே. சொல்லுங்கள், சிறுமையும் நினைவாய் இருப்பவரே. பலனே, என் பலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறே. என் பலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறே. கர்த்தாவே, நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்தும். கர்த்தாவே, நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திர. இப்ப எல்லா ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லு, என் பலனே, என் பலனும் கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறே. என் பலனே, என் பலனும் நீரே, கோட்டையும் உம்மை வாஞ்சிக்கிறே. இரண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, என்ன இந்த பூமியில் இருக்கிறவங்க தள்ளனாலும், உறவுகள் என்னை விட்டு பிரிஞ்சாலும், என் பிரியாத நேச ஆண்டவரே என்ன கூட இருக்கிறீங்க. தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய வாக்குத்தத்தம் இருக்கிறது. ஒருவேளை வனாந்தரமான பிரச்சனைகள் மத்தியில் உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாலும் இன்றைக்கு அவருடைய கண்கள் திறக்கப்படட்டும். உடைய பிள்ளையுடைய கண்களை கர்த்தர் திறந்து நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இந்த வனாந்தரமான பிரச்சனைகள் மத்தியிலே சுதந்தரித்துக் கொள்ள ஆண்டவர் இந்த வாரத்திலே உதவி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை. ஆகாரை கண்ணோக்கி பார்த்தவர், ஆகாருடைய அழுகையை கேட்டவர், பிள்ளையுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டவர். அப்பா, நீர் எங்களுடைய கண்ணீரை காண்கிறவர். ஆண்டவரே, ஆகாருக்கே இவ்வளவு இரக்கம் என்றால் இந்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்டு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்ட எங்களுக்கு எவ்வளவு பெரிய கிருபை நீர் வைத்திருக்கிறீர். அதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபை தாரும். ஆராதனை வெளிப்பட்ட எல்லா மகிமையும் இயேசுவே நாங்கள் உமக்கு தருகிறோம். நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய